ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. Titanic கப்பல் உடைஞ்சு மூழ்கின ஆழ்கடல்ல இருக்கிற ஆபத்துகளை பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். கடலோட மேற்பரப்புல இருந்து நாலாயிரம் மீட்டர் ஆழத்துக்குள்ள போறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான காரியமே கிடையாது. அந்த நேரத்துல அங்க எந்த விதமான அசம்பாவிதங்கள் வேணாலும் நடக்கலாம். ரொம்ப குறிப்பா டைட்டானிக் கப்பலோட சிதைவுகள் அட்லாண்டிக் பெருங்கடல்ல மூவாயிரத்தி எண்ணூறு மீட்டர் ஆழத்துல பொதிஞ்சு கிடக்குது. அத்தனை பெரிய ஆழத்துக்குள்ள சூரிய ஒளிகளால கூட ஊடுருவ முடியாது. இதனாலதான் இந்த பகுதியை மிட் நைட் சோன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா டைட்டானிக் கப்பலோட உடைந்த பாகங்கள் இருக்கிற இடத்துக்கு போறது மட்டுமே சவாலா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கார் இருளை விட பயங்கரமா இருக்கிற அங்கே இன்னும் நிறைய ஆபத்துக்கள் இருக்குது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராவது வருஷம் கிரீன்லாந்தோட தென்மேற்கு பகுதியில இருந்த பெரிய பனிப்பாறையில இருந்து ஒரு பெரிய பனிக்கட்டி உடைஞ்சு மிதக்க தொடங்குச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அது நகர்ந்து கரைய ஆரம்பிச்சிச்சு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் சவுத்தாம்ப்டன் நகர்ல இருந்து நியூயார்க் நோக்கி தன்னோட பயணத்தை துவங்க இருந்த டைட்டானிக் கப்பல் அந்த வழியா வந்துட்டு இருந்தப்பதான் கிரீன்லாந்துல இருந்து உடைஞ்ச பனிப்பாறையில எஞ்சிருந்த பகுதிகள் மேல இந்த டைட்டானிக் கப்பல் மோதிச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் ஏப்ரல் பதினாலாம் தேதி நைட்டு நிலவே இல்லாத ஒரு கடும் குளிரான நைட்ல தான் இந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு. டைட்டானிக் கப்பல் மேல மோதினா அந்த பனிப்பாறையோட அளவு சுமார் ஆயிரத்தி அறுநூறு அடி இருக்கலாம் அப்படின்னு கணக்கிட்டாங்க. இந்த ஆக்சிடென்ட் நடந்த மூணு மணி நேரத்துக்குள்ளேயே டைட்டானிக் கப்பல் முழுசுமா கடலுக்குள்ள மூழ்கிருச்சு. அப்போ இந்த கப்பல்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பயணிகள் இருந்தாங்க. இந்த பிரம்மாண்ட டைட்டானிக் கப்பல் இப்போ கடலோட அடி ஆழத்துக்குள்ள பொதிஞ்சு கிடக்குது. கடல் மேல்பரப்புல இருந்து சுமார் மூணு புள்ளி எட்டு கிலோமீட்டர் ஆழத்துல டைட்டானிக்கோட உடஞ்ச பாகங்கள் கிடக்குது. டைட்டானிக்கோட இந்த உடஞ்ச பாகங்களோட பகுதிகள் கனடாவோட நியூ ஃபவுண்ட்லாண்ட் கடற்கரையில இருந்து அறுநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவுல தான் இருக்குது. அங்கே இருக்கிற பனிப்பாறைகள் இன்னைக்கும் கப்பல் போக்குவரத்துக்கு ஆபத்து விளைவிக்கிற மாதிரி தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் மார்ச் முதல் ஆகஸ்ட் வரையில ஆயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு பனிப்பாறைகள் தெற்கு அட்லாண்டிக் கடல் பகுதியில நுழையிறதுக்கு போதுமான அளவு நகர்ந்து இருக்கிறதா சொல்றாங்க. இது எல்லாத்தையும் விட இப்போ டைட்டானிக் கப்பல் சிதைஞ்சு கிடக்கிற பகுதியே பெரும் ஆபத்தான பகுதியா மாறி இருக்கு. அதாவது உலகத்தோட மிக பெரும் கப்பல் விபத்தா கருதப்படுற டைட்டானிக் விபத்தை தற்போது மற்ற கப்பல் போக்குவரத்துக்கு பெரும் சவாலா மாறி இருக்கு. பொதுவாகவே ஆழ்கடல் பகுதி ரொம்பவே இருட்டா இருக்கும். கடலோட மேற்பரப்புல சூரிய ஒளி தண்ணீர்னால வேகமா உறிஞ்சப்படுது. இதனால சூரிய ஒளியால ஆயிரம் மீட்டருக்கு மேல ஊடுருவ முடியாது. இந்த குறிப்பிட்ட எல்லைக்கு அப்பால கடல்ல அடர்ந்த இருள் நிலவும். இதை தான் மிட் நைட் சோன் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றாங்க. இதுக்கு முன்னால டைட்டானிக் மூழ்கியுள்ள பகுதிக்கு பயணம் செஞ்சவங்க கடலோட ஆழத்துல இறங்குனதுக்கு அப்புறம் அங்க எப்படிப்பட்ட சூழ்நிலை நிலவும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இருள் நிறைஞ்ச அந்த பகுதிக்குள்ள நீர்மூழ்கி இறங்குனதுமே அதோட விளக்குகளை ஒளிர செஞ்சு அது மூலம் குறிப்பிட்ட தூரம் வரைக்குமே நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அத்தனை பெரிய ஆழத்துல நம்ம ஈஸியா வழி மாறவும் வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுன்னு சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாம நீர்மூழ்கியை சுத்தி இருக்கிற அம்சங்களையும் பொருட்களையும் கண்டறிய சோனார் கருவி ரொம்பவே அவசியம். ஆழ்கடலுக்குள்ள பயணிக்கிற கப்பல் பைலட்கள் இன்டீரியல் நேவிகேஷன் அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை தான் நம்பி இருக்கிறாங்க. அவங்க பயணிக்கிற திசை குறித்து அறியவும் தொடக்க நிலையிலிருந்து அவங்களோட வேகத்தை கணிக்கவும் இது உதவுது. அந்த பகுதியில கடந்த வருஷம் விபத்துக்குள்ளான டைட்டன் நீர்மூழ்கியும் இதே தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினதா ஓசன் கேட் நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த நீர்மூழ்கியில ஒளியியல் சென்சார்கள் பொருத்தப்பட்டிருந்ததாகவும் அந்த நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எத்தனை வசதிகள் இருந்தாலும் கடலோட ஆழத்துக்குள்ள போயிட்டா அங்க சரியான வழித்தடங்களை கண்டறியறது ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கும். டைட்டன் நீர்மூழ்கியில பயணம் செஞ்ச முந்தைய பயணிகள் அதை தான் சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாகவே கடலோட மேற்பரப்புல உள்ள நீரோட்டங்கள் குறித்து நாம நல்லாவே அறிஞ்சு வச்சிருப்போம். படகுகளையும் நீர்ல நீந்தும் மனிதர்களையும் தூக்கி எறியக்கூடிய வகையில வலுவான நீரோட்டங்களை கூட நாம பார்த்திருப்போம். ஆனா கடலோட ஆழத்துல இருக்கிற நீரோட்டங்கள் மேற்பரப்புல இருக்கிற அளவுக்கு ரொம்ப வலிமையானதா இல்லை அப்படின்னாலுமே அது பெரிய அளவிலான நீரோட இயக்கத்தை உள்ளடக்கி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. காற்று, அலை அப்புறம் நீரோட அடர்த்தியில உள்ள வேறுபாடுகள்னால வலுவான நீரோட்டங்கள்ல அங்க சில மாறுபாடுகளும் ஏற்படுது. இந்த நிலையில கடல்ல மூழ்கி கிடக்கிற டைட்டானிக் கப்பலோட பகுதியில நிலவர நீரோட்டங்கள் பத்தின சில தகவல்கள் தெரிய வந்திருக்கு. கடல்ல மூழ்கி இருக்கிற டைட்டானிக் கப்பல் ரெண்டு பாகமா பிளந்து கிடக்குது. சிதைஞ்சு கிடக்கிற அதோட வடிவங்கள் அப்புறம் அதை சுற்றி இருக்கும் ஸ்வீட்களின் இயக்கத்தின் மூலம் தான் அந்த பகுதியில உள்ள நீரோட்டங்கள் குறித்த விஷயங்கள் நமக்கு தெரிய வந்திருக்கு. மேற்கு எல்லை பகுதியிலிருந்து தெற்கு நோக்கி பாயும் குளிர்ந்த நீரோட்டங்களுக்கு இடையில டைட்டானிக்கோட சில பாகங்கள் இருக்குது. இதை அண்டர் கரண்ட்னு சொல்றாங்க. அது மாதிரி கடலோட அடிப்பகுதியில உள்ள வண்டல்கள், சிற்றலைகள், இடம்பெயர்ந்த குன்றல்கள் அப்புறம் ரிப்பன் போன்ற சுழல்களையும் உருவாக்குதான். இதை கடலடி நீரோட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா டைட்டானிக்கோட முக்கிய சிதிலங்கள் இருக்கிற பகுதியில நீரோட்டங்கள் வடமேற்குல இருந்து தென்மேற்கு நோக்கி பாயுதுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. டைட்டானிக்கோட உடைஞ்ச பாகங்கள் மிகப்பெரிய பாகங்கள் நீரோட்டத்தின் திசையை மாத்துறதுனால இந்த வேறுபாடு இருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இந்த நீரோட்டங்களின் தொடர் இயக்கம் காலப்போக்குல டைட்டானிக் பாகங்களை கடல் மண்ணுல புதைச்சிரும் அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்த நீரோட்டங்களோட தாக்கம் இருக்குதான். அதே நேரம் இந்த நீரோட்டங்கள் அவ்வளோ ஆபத்தானதெல்லாம் கிடையாது அப்படின்னும் ஒரு நீர்மூழ்கியை தாக்குற அளவுக்கு அதுக்கு சக்தியும் கிடையாது அப்படின்னும் ஷெல்ஷாட் சீப்பர்ட் அவர் சொல்றாரு. இவர் ஒரு ஆழ்கடல் தொல்லியலாளர். டைட்டானிக் சிதைவுகளை உயர்தர தெளிவு திறன்ல காட்சிப்படுத்துறதுக்காக போன ஆழ்கடல் பயணத்துக்கு இவர் தான் தலைமை தாங்கியிருக்காரு. எங்களோட இந்த பயணத்துல இந்த நீரோட்டங்கள் டைட்டானிக்கை மேப்பிங் செய்யறதுல சவாலா இருந்துச்சே தவிர எந்த வகையிலையும் எங்களோட பாதுகாப்புக்கு ஆபத்து விளைவிக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. கடந்த நூறு வருஷங்களுக்கு மேலா கடலோட தரைப்பகுதியில கடந்ததுனால டைட்டானிக் கப்பல் துருப்பிடிச்சு செதற ஆரம்பிச்சிருக்குது.
இதனால ஒரு நீர்மூழ்கி கப்பல் அதுக்கு பக்கத்துல போனாலே அந்த சிதிலங்கள் மேல மோதிரும், இல்லைன்னா அதுல சிக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி கடந்த நாற்பது வருஷத்துல டைட்டானிக் சிதைவுகள் மீதுள்ள பாக்டீரியாக்கள் அதிகரிச்சிருக்கிறதாகவும் சயின்டிஸ்ட் சொல்றாங்க. இதனால ஏற்படுற அரிப்புகள் காரணமா டைட்டானிக் சிதைவுகள் ரொம்ப மோசமடைஞ்சு வர்றதாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி கடலுக்கு அடியில கிடக்கிற வண்டல் மண் பாய்ச்சல்கள்னாலேயும் அங்க சில மாற்றங்கள் ஏற்படுதான். இது ரொம்பவே அரிதா நடக்கக்கூடிய விஷயம் அப்படின்னாலும் கடந்த காலங்கள்ல இந்த நிகழ்வுகள் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. பூகம்பங்கள், நில அதிர்வுகள் நடக்கிற நேரங்கள்ல தான் இந்த வண்டல் மண் பாய்ச்சல் தூண்டப்படுது. இந்த நிலையில டைட்டானிக் கப்பலை சுத்தி இருக்கிற நிலப்பரப்பு கடந்த காலங்கள்ல நீருக்கு அடியில ஏற்பட்ட நிலச்சரிவுகள்னால தாக்கப்பட்டிருக்கும் அறிகுறிகளை வச்சிருக்கிறதா ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி பேரழிவு நிகழ்வுகள் அங்க நூறு மீட்டர் தடிமன் அளவுக்கு வண்டல் மண் அடுக்குகளை உருவாக்கி இருக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா இது ரொம்பவே அரிதா நடக்கிற நிகழ்வு அப்படின்னு இன்னொரு தரப்பினர் வாதம் முன் வைக்கிறாங்க. டைட்டானிக் சிதைவுகள் இருக்கிற இடத்தை சுத்தில நிலவியல் அம்சங்கள் குறித்து இன்னுமே முழுமையா ஆய்வு செய்ய முடியல. பிரம்மாண்டமா கட்டப்பட்ட இந்த டைட்டானிக் கப்பலை உலக மக்கள் யாராலையுமே அவ்வளோ ஈஸியா மறக்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்பும் பண்ணிருங்க. Thank you.